வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு உலகமே பணத்தை சுத்தி தான் சுழன்றுட்டு இருக்கு. அதிக சம்பளம், பெரிய முதலீடு, கடன், நிதி மேலாண்மை, இது எல்லாம் தான் ஃபினான்ஷியல் ஆர் பண உலகத்தோட மந்திரங்கள். ஆனா இது எல்லாத்துக்குமான வேர்களை 2000 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு மனுஷர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆமா, 2000 வருஷத்துக்கு முன்னாடியே ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணணும், பணத்தை எப்படி சேமிக்கணும், செலவழிக்கணும், முதலீடு பண்ணி லாபம் பார்க்கணும்னு நமக்கு சொன்னவர் தான் திருவள்ளுவர். ஒரு கதையோட ஆரம்பிக்கலாமா? அது ஒரு நடுத்தர வர்க்க குடும்பம். அறிவுமதி தன்னோட கணவன் செல்வனோட உட்கார்ந்து மாச கணக்கு வழக்குகளை பார்த்துட்டு இருந்தா. அறிவுமதி சொல்றா, செலவு மறுபடியும் வருமானத்தை விட அதிகமா இருக்கே, இந்த மாசம் நிறைய கடன் வாங்க வேண்டி இருக்குமோ அப்படின்னு. செல்வன் சொல்றான், லாபம் கொஞ்சம் அதிகமா வந்தா கடனை அடைச்சிடலாம் அப்படிங்கிற ஐடியால தான் போன மாசமே கொஞ்சம் அதிகமா முதலீடு செய்துட்டேன் அப்படின்னு. இப்ப இங்கதான் நிதியியல் சிக்கல் தொடங்குது. முதலீடு, லாபம், செலவு இது எல்லாமே ஒரே நேர்கோட்டுல செயல்படாம குழப்பத்துல ஆழ்கின்றது. திருவள்ளுவர் இதுக்காக தான் இந்த 5 திருக்குறள்களை நமக்காக கொடுத்திருக்காரு. 1, ஆகாறு அளவிட்டி தாயினும் கேடில்லை, போகாறு அகலா கடை. அதாவது வருமானம் குறைவானாலும் செலவு அதிகமாகாம காப்பதே முதன்மை. உங்களோட வருமானத்தை கம்பேர் பண்ணும்போது உங்களோட செலவு குறைவா இருக்கணும். வருமானம் சின்ன தொகையா இருந்தாலும் அதுக்குள்ள குடும்பத்தை நடத்த பட்ஜெட்டிங் இருந்தா பணப்பற்றாக்குறை ஏற்படாது. சோ வள்ளுவர் சொன்ன மாதிரி அறிவு வருமானத்துக்குள்ள செலவு செய்ய கத்துக்கிட்டதால மனசுக்கு நிம்மதியும் கிடைச்சது, அத்தியாவசிய தேவைகளுக்காக கடன் வாங்குறதும் நின்னுருச்சு. அடுத்த குறள், இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. வருமானம் வர்றதுக்கான வழிகளை ஃபர்ஸ்ட் உருவாக்கணும். ஒரு தனி மனுஷனை பொறுத்தவரை புது திறமைகளை கத்துக்கிறது, புது தொழிலுக்கான வாய்ப்புகளை தேடுறது, சுருக்கமா சொல்லணும்னா சம்பாதிக்கிற ஆற்றலை கத்துக்கிறது. அடுத்து நாம உருவாக்கின வருமான வழிகள் மூலமா வந்த செல்வத்தை பெறுதல் அல்லது அதை சேகரித்தல். ஹார்ட் ஒர்க் பண்றது மூலமா பணத்தை சம்பாரிச்சு குவிக்கிறது. அடுத்து சம்பாரிச்ச பணத்தை அழியாம பாதுகாக்கிறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இன்சூரன்ஸ் போடுறது, நிதி மோசடி அதாவது ஸ்கேம்ஸ்ல இருந்து விலகி இருக்கிறது மாதிரியான பாதுகாப்பு நடவடிக்கைகளை உள்ளடக்கியது. அப்படிப்பட்ட பாதுகாக்கப்பட்ட செல்வத்தை பிளான் பண்ணி செலவு பண்ணணும் ஆர் இன்வெஸ்ட் பண்ணணும். தேவைகளுக்கும் எதிர்காலத்துக்கும் தகுந்த மாதிரி பணத்தை சரியா பிரிச்சு ஒதுக்கணும். அடுத்து பட்ஜெட்டிங் பத்தி சொல்றாரு. ஸோ சம்பாதிக்கிறதோட மட்டும் நிக்காம அதை சேமிச்சு பாதுகாத்து வர்ற லாபத்தை மறுபடியும் முதலீடு பண்ணி அதை வளர்க்கணும் அப்படிங்கிறதையும் இந்த திருக்குறள் மூலமா நமக்கு சொல்றாரு திருவள்ளுவர். அடுத்த குறள், அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். அதாவது சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை எப்படி எந்த வழியில சம்பாதிக்கணும்? சட்டத்துக்குட்பட்டு நேர்மையான வழியில. ஏன்னா நேர்மை இல்லாம அவசரமா கோடீஸ்வரன் ஆகணுங்கிற பேராசை மூலமா வர்ற பணம் டெம்பரரியா மகிழ்ச்சியை தரும். ஆனா இது ரொம்ப நாளைக்கு நிலைக்காது. இந்த குறள்ல சொன்ன மாதிரி அறநெறியோட சம்பாரிச்ச பணம் மட்டும்தான் உண்மையான சந்தோஷத்தை தரும். முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி முதல்ல பாதுகாப்பு தான் முக்கியம்னு புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு செல்வனும் சொல்றான். திருவள்ளுவர் பணத்தை ஒரு கருவியாக மட்டுமே பார்த்தார். பணம் ஒரு லட்சியம் கிடையாது, அது ஒரு இலக்கை அடைய உதவுற சாதனம், அவ்வளவுதான். எக்ஸாம்பிளுக்கு சொல்லுனா, சென்னை டு பெங்களூர் போகணும்னு நினைக்கிறீங்க. ஈஸியா, ஃபாஸ்டா, சேஃபா டிராவல் பண்ண ஒரு வண்டி தேவைதானே? அந்த வண்டி தான் பணம். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகறதுக்கு உதவக்கூடிய வண்டி மாதிரி தான் இந்த பணமும். ஒருத்தன் பணம் சம்பாரிச்சு சேர்க்கறது அவனோட சந்ததியை பாதுகாக்கவும், தனக்கு தேவையானதை செய்யவும், இறுதியில நீதியோடு சந்தோஷமா வாழ்றதுக்காகவும் தான். அடுத்த குறள், கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. திருவள்ளுவர் செல்வங்கள்லயே எது சிறந்தது அப்படின்னு வரையறுக்கும் போது கல்வியை உச்சத்துல வைக்கிறாரு. கல்வியை தவிர மற்ற எல்லா பொருட்களும் உண்மையான நிலையான செல்வம் ஆகாது. பணம், பொருள் எல்லாமே ஒரு நாள் திருடு போகலாம், மதிப்பு குறையலாம், அழிஞ்சு கூட போகலாம். ஆனா ஒருத்தரோட அறிவு, திறன், அனுபவம் இது எல்லாமே ஒருத்தரோட அழியாத முதலீடு. ஏதோ ஒரு காரணத்தால உங்க சொத்து அழிஞ்சாலும் மறுபடியும் பணத்தை சம்பாதிக்க வாழ வழிவகுக்கும். ஸோ ஃபினான்ஷியல் பிளானிங்ல தன்னை வளர்த்துக்கக்கூடிய லேர்னிங் ப்ராசஸை முதலீட்டா யூஸ் பண்ண சொல்லியிருக்காரு. இதுக்கு தான் முதலிடம் கொடுக்கணும்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அடுத்த குறள், அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உள போல இல்லாகி தோன்றா கெடும். இந்த குறள் சிக்கனத்தோட முக்கியத்துவத்தையும் வருமானத்தை மீறிய செலவுகளோட ஆபத்தையும் பற்றியும் பேசுது. அதாவது தன்னோட வருமானம் எவ்வளவுங்கிறத சரியா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏத்தபடி செலவு செய்யாதவனோட வாழ்க்கை ஆடம்பரமா சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா சீக்கிரமாவே மறைஞ்சு அழிஞ்சிரும். ஸோ வரவுக்கும் செலவுக்கும் இடையில இருக்கிற இடைவெளியை சரியா மேனேஜ் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். வருமானத்தை விட செலவு அதிகமாகும் போது ஏற்படுற கடன், அதனால வர நெருக்கடி, பிரச்சனையை சமாளிக்க கஷ்டப்பட வேண்டி வரும். ஸோ வருமானத்துக்குள்ள செலவு செய்யறது, பட்ஜெட் போடுறது, சேவிங்கை கண்டினியூ பண்றது, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆக மொத்தம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க உங்க வருமானத்தை தெரிஞ்சுக்கிட்டு வருமானத்துக்கு உள்ள செலவை கண்ட்ரோல் பண்ணவும் கத்துக்கணும். அதிலிருந்து ஒரு பகுதியை சேமிக்கணும், சேமிச்சதை முதலீடு பண்ணணும், அதிலிருந்து வர்ற லாபத்தையும் திரும்ப முதலீடு பண்ணி அதை பாதுகாப்பான ஸ்கீம்ஸ்ல போட்டு வளர்க்க ட்ரை பண்ணணும். அது மட்டும் இல்லாம நாலேஜை வளர்த்துக்கிறதுக்காக லேர்னிங்கை நிறுத்தவே கூடாது. 12th படிச்சா போதும், காலேஜ் படிச்சா போதும், வேலைக்கு போயிட்டா போதும்னு உங்களோட லேர்னிங்கை நிறுத்தாம கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருங்க உங்க லேர்னிங் ப்ராசஸை. செலவு செய்யும் போதும் இருக்கிறது ஒரு வாழ்க்கை, சந்தோஷமா செலவு செய்யணும் அப்படின்னு நினைச்சு ஃபியூச்சருக்கு சேர்த்து வைக்காம எல்லாத்தையும் செலவு பண்ணி சந்தோஷமா இருந்துட்டு பின்னாடி கஷ்டப்படாதீங்க. ஃபியூச்சருக்காகவும் சேர்த்து வைக்க பழகிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.